அது ஒன்றும் தயாநிதி மாறனார் வீட்டு பணம் இல்லை. அவர் கேட்டார்ல, இந்த மாதிரியா இழிந்த ஜென்மம் யாருன்னா அது தயாநிதி மாறன் ஒன்று. பார்லிமெண்டில் ஜாதிய ரீதியாக பேசக்கூடிய ஒரு இழிபிறவி. நான் கேட்கிறேன் கனிமொழி அவர்களே, உங்களுக்கு தெரியாதா சட்டம்? படிச்சா தானே. அந்த அம்மா சொல்றாங்க, நாம வீர் சவர்க்கரை பற்றி அவர் என்ன தொடப்பக்கட்டையில் ஏறினாரா ஏணியில் ஏறினாரா? இந்த வார்த்தை பார்லிமெண்ட்ல பேசியிருக்காங்க. Nonsense, stop it, change yourself. இல்லைன்னா உங்களை மாத்துறது எப்படின்னு எங்களுக்கு தெரியும். போலீஸ் துறையில எந்த விதமான தலையீடும் மத்திய சர்க்காருக்கு கூடாதுன்னு எழுதியிருக்கீங்களே, இப்ப என்னை வந்து சிபிஐ எடுத்துக்கணும்னு கேட்குறீங்களேன்னு சொல்லிட்டு சொன்னாரு. லீவ் that apart, அது ஒரு பக்கம் இருக்கட்டும். நீங்க ஒரு காரியம் பண்ணுங்க, you move a petition in the court. வெளியில வந்ததும் திரு ஆலடி அருணா என்கிட்ட கேட்கிறார், என்னங்க நீங்க சொன்னதே அவரும் சொல்றாருன்னு. சட்டம் அது, அது ராஜாவுக்கா இருந்தாலும் அதான் சட்டம், அட்வானிஜிக்குனாலும் அதான் சட்டம், அதனாலன்னு. ஆனா அந்த கேஸு 22ல நீதிமன்றம் சொல்லுது, இதை நாங்களே தப்பு பண்ணிட்டோமோ. இன்னி வரைக்கும் ரிசால்வ் ஆகலைங்க வெங்கடேச பண்ணையார் கேஸு. அப்ப இந்த ஆம்ஸ்ட்ராங் கேஸ் என்ன ஆகும்? ஏன்னா இந்த திருவேங்கடம் இன்சிடென்ட் இருக்குல்ல, அது ரொம்ப வைட்டல். ஏன்னா காவல்துறையின் எந்த விதமான ஸ்டேட்மெண்ட்டும் not backed by truth, சந்தேகம் இருக்கு. அதனால முதலமைச்சர் அவர்களுக்கு இந்த அரசாங்கத்துக்கு எது நல்லது? Hand over the case to CBI. அப்போ குறைஞ்சபட்சம் ஒரு விஷயம், முதல்வர் மீது குற்றம் இருக்காது, யாரும் சொல்ல மாட்டாங்க. ஆனால் சிபிசிஐடி நடத்தினா முதலமைச்சருக்கு குற்றம் வருமா வராது? அதனால என்னுடைய நீண்ட நாள் நண்பர், எங்கள் வீட்டு எல்லா ஃபங்க்ஷனுக்கும் அட்டன் பண்ணியிருக்கிறவர் ஸ்டாலின் அவர்கள், அந்த அளவுக்கு எங்களுக்கு நட்புண்டு. இப்போ பேசினா கூட நான் திருப்பி பேச முடியும், அந்த அளவுக்கு நட்புண்டு. அது வேற. ஆனால் உண்மை வரணுமா வேண்டாமா? ஆகவே இந்த ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கில் உண்மை வெளியில் வரணும்னு சொன்னால் it should be handed over to CBI. நண்பர்களே, இந்த அரசாங்கம் நான் ஏற்கனவே சொன்னேன், சட்டம் ஒழுங்கு எவ்வளவு சீர்கெட்டு போயிருக்குன்னு. எல்லா துறைகளிலும் இந்த அரசாங்கம் தோத்து போச்சு. ஏன்னா மின்சாரத்துறையில் இந்த வம்பே வேண்டான்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு தான் நான் இந்த சோலார் கர் அதை போட்டுட்டேன். ஏன்னா போன பில்லு எனக்கு 15,000 ரூபா வந்தது. ஒரு மாதம் 6,000, இன்னொரு மாதம் 15,000. ராஜா வாழ முடியாது என்ன, அதனால் சோலார் கர் போட்டுட்டேன் நான் 3 மெகா 3 கிலோ வாட்டுக்கு. ராசா வாழ முடியும்.
அதுதான் 1,76,000 கோடி ஆச்சே. அதனால் அதை பற்றி நம்ம பேசக்கூடாது. We are too small before them, a small fry. அப்போ மின்சாரத்துறையில் என்ன சொன்னாங்க? நாங்கள் மின் அளவு கணக்கீடு மாதம் மாதம் பண்ணுறோம். நாங்கள் பண்ணியிருக்கீங்களா? கடந்த 20 மாதத்தில் 3 முறை மின்சாரம் கட்டணம் உயர்த்தப்பட்டிருக்கு. எவ்வளவுக்கு? 30% இன் டோட்டல். இப்போ லேட்டஸ்ட்டு 4.8% என்னவோ. இன் டோட்டல் 30%. நீங்கள் ஆட்சிக்கு வந்து மக்களுக்கு 30% மின் கட்டணத்தை உயர்த்தி இருக்கிறீர்கள். குதிரை கீழையும் தள்ளி புழியும் பறிச்ச மாதிரியா ஒரு துறை செயல்பட்டு கொண்டு இருக்கு. மணலை பற்றி கேட்க வேண்டாம். ஏன்னா இடியோட அஃபிடவிட்டை பார்த்து மிரண்டே போயிட்டேன் நான். அரசாங்கத்துக்கு கொடுத்தது 36 கோடி, ஆனால் அள்ளினது எவ்வளவு? 4773 கோடி. இடி கொடுத்துருக்கு ரிப்போர்ட். யாரு முன்னையெல்லாம் திருப்பூர் குமரன் பற்றி பேசுவோம், இப்ப யாரை பற்றி பேச வேண்டியிருக்கு தெரியுமா? நம்ம குடியாத்தம் குமரனை பற்றி பேசுவோம். குடியாத்தம் குமரன் என்ன சொல்றார்? நண்பர் துரைமுருகன் அவர்கள்ட்ட 60,000 கோடி இருக்கும்னு H ராஜா சொல்லல, திமுகவோட குடியாத்தம் குமரன் சொல்றார். ஆக இந்த அரசாங்கம் எல்லா துறைகளிலும் ஊழல். சிறு குறு தொழில் செய்யக்கூடியவர்களுக்கு முத்ரா வங்கி கடன் மூலமா கடன் கொடுக்கறோம். அது ஒன்றும் தயாநிதி மாறனார் விட்டு பணம் இல்லை. அவர் கேட்டார்ல, இந்த மாதிரியா இழிந்த ஜென்மம் யாருன்னா அது தயாநிதி மாறன் ஒன்று. பார்லிமெண்டில் ஜாதிய ரீதியாக பேசக்கூடிய ஒரு இழிபிறவி. ஆனால் இந்த வங்கி கடன் மத்திய அரசாங்கம் கொடுக்குதே, அது 10 லட்சமாக இருந்ததை இப்போ எவ்வளவு ஆக்கியிருக்கோம்? 20 லட்சம். அப்போ ஏற்கனவே முத்ரா வங்கி கடன் 10 லட்சம் வாங்கி இருக்கின்ற பயனாளிகள் இன்னொரு 10 லட்சம் வாங்கி அவர்களுடைய வர்த்தகத்தை எக்ஸ்பேண்ட் பண்ண முடியுமா முடியாதா? அதில் பட்ஜெட்டில் சொல்லும் பொழுது மேடம் நிர்மலாஜி தமிழகத்தில் இருக்கின்றவர் தவிர மற்றவர்களுக்கு தான் அப்படின்னு சொல்லியிருக்காரா? சொல்லலையே. அப்ப தமிழ்நாடு அதில் இல்லைங்கிறீங்க. ஆகவே இது மோட்டிவேட்டட் மலைனிங் சார்ஜ். திட்டமிட்ட ரீதியில மத்திய அரசாங்கத்தை மக்கள் முன்பாக குறைத்து மதிப்பீடு செய்வதற்காக பேசியிருக்கின்ற ஒரு பேச்சு. நண்பர்களே, இன்னைக்கு பாராளுமன்றத்தில் எதிர்கட்சியில் இருப்பவர்கள் எப்படி நடந்து கொள்கிறார்கள்ங்கிறத பார்த்தார். உள்ளபடியே ஜனநாயகத்தை பற்றி, பாராளுமன்ற ஜனநாயகம் பற்றி எனக்கு கவலை இருக்கு.
ஏனென்றால் பாராளுமன்ற ஜனநாயகம் பற்றி பேசினாலே இந்த நாட்டினுடைய பாராளுமன்ற சரித்திரத்திலே அடல் பிகாரி வாஜ்பாய் என்பவரை நீக்கி நாம பார்லிமெண்டரி டெமோக்ரஸியே பேச முடியும், பார்க்க முடியாது. ஏனென்றால் 1957 உத்தரப்பிரதேசத்திலிருந்து தேர்ந்தெடுக்கப்பட்டவர், 40 ஆண்டு காலம் எதிர்கட்சியிலே இருந்தவர். அப்போ வாஜ்பாய் அவர்கள் 1980 இந்திரா காந்தி அவர்கள் திரும்பி ஆட்சிக்கு வரார். அப்போ வாஜ்பாய் அவர்கள் எதிர்கட்சி தலைவராக பேசுகிறார். அப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா சஞ்சய் பிரிகேடுன்னு சொல்லுவாங்க, சஞ்சய் காந்தி, சஞ்சய் காந்தியோடு இருக்கிற கும்பல். நான் பிகாம் படிக்கும் பொழுது 74, 75 எங்கள் கிளாஸில் 100 பேர். நீங்கள் ஒரு வகுப்பில் 100 பேர் இருந்தால் அது எவ்வளோ அன்வைல்டியாக இருக்கும் அப்படின்னு நமக்கு கற்பனை பண்ணிக்கலாம். அதுலேயும் ஆர்ட்ஸ் குரூப்பாக காமர்ஸு பையங்க கேட்க வேணாம். சயின்ஸு கிளாஸ்லையாவது கொஞ்சம் கட்டுப்பாடாக இருப்பாங்க, ஏன்னா ப்ராக்டிக்கல்லாம் உண்டு, அதனால் கொஞ்சம் கட்டுப்பாடாக இருப்பான். இதில் நீங்கள் பார்த்தீங்கன்னா பிளாக் போர்டில் எழுதுறதுக்கு வாத்தியார் திரும்ப உடனே ஊ இம்மா, கேட் காலிங், ஹூட்டிங், ஹவுலிங் இதெல்லாம் நடக்கும். அந்த மாதிரியாக இந்த சஞ்சய் பிரிகேடு சத்தம் போடுறான் பார்லிமெண்ட்டில். உடனே திருமதி இந்திரா காந்தி சஞ்சய் காந்தியை அழைத்து, பாராளுமன்றத்தை நடத்துவதில் எங்களுக்கே சந்தேகம் ஏற்பட்டால் நாங்கள் ஆலோசனை கேட்பது திரு வாஜ்பாய் அவர்களிடம், அதனால் நீங்கள் போய் வாஜ்பாய் கிட்ட மன்னிப்பு கேளுங்கள். ஏன்னா வாஜ்பாய் என்ன சொல்லிட்டாரு, இனி சபையில் நான் பேச மாட்டேன். அப்போ திருமதி காந்தி சொல்றாங்க, வாஜ்பாய் பேசலைன்னா நஷ்டம் வாஜ்பாய்க்கு இல்லை, பாராளுமன்ற ஜனநாயகத்துக்கு. அதனால. ஆனால் இன்னைக்கு எதிர்கட்சி தலைவர் எப்படிங்க நடந்துக்கிறார்? முதல் ட்ரெஸ் சென்ஸே இல்லாத ஆள். நீங்கள் பார்த்தா எங்கள் பேராசிரியர் கிருஷ்ணன் இருந்தார், எனக்கு head of the department professor அவர் தான். ஒரு பையன் டிஷர்ட்டை போட்டுக்கிட்டு ஜீன்ஸ் பேண்ட்டை போட்டுக்கிட்டு கிளாஸுக்கு வந்தான். வாசல்லே நிறுத்தினார். எங்கள் சந்தை கடையில் சண்டை போட்டு வரியா, வீட்டுக்கு போய் ட்ரெஸ்ஸை மாற்றின்னு வா, ஒரு எட்டிக்கெட் இல்லை அப்படின்னு. நீங்கள் அந்த மாதிரி தானே இப்போ ராகுல் காந்தி பார்லிமெண்ட்டுக்கு வர்றார். எங்கேயோ சந்தை கடையில் சண்டை போட்ட மாதிரி. ஒரு லீடர் ஆஃப் the அப்போசிஷனுங்க ட்ரெஸ் sense வேண்டாமா? நான் H ராஜா பர்முடா போட்டுக்கின்னு பேட்டி கொடுத்தா நீங்கள் ரசிப்பீங்களா? அந்த மாதிரி ஒரு வெகபாண்ட்.
ஒரு தலைவர், எதிர்கட்சி தலைவர் பார்லிமெண்ட்டுக்கு அந்த மாதிரி வந்துட்டு அவர் என்ன பண்றார்? முந்தானா கூட சொல்றார் சபாநாயகர், நேரா உட்கார். காலேஜ் பசங்களை நடத்துகிற மாதிரி எதிர்கட்சி தலைவரை நடத்த வேண்டியிருக்குல்ல. இவர் திரும்பி உட்காந்துக்கிண்டு அங்கே பின்னாடி இருக்கிற உறுப்பினர்கள்லாம் வா வெல்லுக்கு வா வெல்லுக்கு வான்னு கூப்பிட்றார். சபாநாயகருக்கு எதிர்த்தாப்புல இருக்கிற பகுதிக்கு வெல்லுன்னு பேர். திரு ராஜாஜி அவர்கள் சொல்லியிருக்கார், those who are not well with the subject alone go to well. பேசுகிற விஷயத்தை சரியா தெரியாதவன் என்ன பண்றான்? அந்த இடத்துல போய் கூச்சல் போடுறான். ஒரு எதிர்கட்சி தலைவர் திரும்பி உட்கார்ந்துக்கிட்டு பின்னாடி இருக்கிற உறுப்பினரை கூப்பிட்டு நீ வெளியில வந்து கோஷம் போடுங்கிறார். என்ன கேவலம்! It is slur on the face of democracy. பாராளுமன்ற ஜனநாயகத்துக்கு ராகுல் காந்தி அந்த இடத்துல எதிர்கட்சி தலைவராக இருக்கிறது மிகப்பெரிய அவமானம், அவமானம். இப்படி ஒரு தலைவரா யோசிக்க வேண்டாமா? அதே மாதிரி இந்த தயாநிதி மாறன் என்ன பேச்சு பேசுற நீ? பார்லிமெண்ட்ல அளந்து பேசணும். பார்லிமெண்ட்ல பேசுறது ஒரு விதம், கட்சி மீட்டிங்ல இங்கே நான் பேசுறது ஒரு விதம், அதுவே கட்சியோட தீர்மானம்னா அது இன்னொரு விதம். ஏனென்று சொன்னால் ஒவ்வொன்றும் எந்த மாதிரி இருக்கணும்னு நியதி இருக்கு. பார்லிமெண்ட்ல அவர் அன்னைக்கு கேட்டார், இன்னைக்கு கவிஞர் கனிமொழி. நான் சொல்றேன், உங்களுக்கு தைரியம் இருந்தா நீங்க பார்லிமெண்ட்ல பேசின செயல்படுத்தணும். என்ன சொல்றாங்க? தமிழ்நாட்டுக்கு நிதி தரல, அதனால தமிழக மக்கள் வரி கட்ட வேண்டாம்னு நாங்க சொன்னா அப்படின்னு கேட்டிருக்காங்க. What is this nonsense? முதுகெலும்பு இருந்தா மிஸ்டர் தயாநிதி, கவிஞர் கனிமொழி, நீங்க பார்லிமெண்ட்ல கேட்டதை இம்ப்ளிமெண்ட் பண்ணு. நாளைக்கு தமிழ்நாட்டு மக்கள் வரி கட்ட வேண்டாம்னு, நாளைய மறுநாள் திமுக இருக்காது, உங்க ஆட்சி இருக்காது, இருக்க முடியாது. இந்த நாட்டினுடைய அரசியல் சட்டத்துக்கு எதிரானதா இல்லையா? அது வரி கட்டாதுன்னு சொல்லுவாங்களா? சரி, மத்திய அரசாங்கம் வரி இவங்களுக்கு கொடுக்கலையா? நண்பர்களே, ஜிஎஸ்டின்னு சொன்னா அது எந்த ஸ்லாப்ல இருந்தாலும், 5% இருந்தாலும், 12% இருந்தாலும், 18% இருந்தாலும், 28% இருந்தாலும் 50% ஸ்டேட் ஜிஎஸ்டி, டிஎன்ஜிஎஸ்டி, மீதி தான் சென்ட்ரல் ஜிஎஸ்டி. ஸ்டேட் ஜிஎஸ்டி 100% முள்ளு முனை கூட முறிவில்லாமல் ஸ்டேட்டுக்கு கிடைக்குதா கிடைக்கலையா? பேசுவோம் வாங்க. என்ன போய் பித்தலாட்டம்? ஒரு கருணாநிதி குடும்பத்தில் வந்தவங்க உண்மை பேசுவாங்கன்னு நம்ப முடியாது நாம். அது போய் தான், பித்தலாட்டம் தான். அந்த மாதிரி இருக்கும் பொழுது தமிழ்நாட்டுக்கு 50% அவுட்ரைட் ஸ்டேட் ஜிஎஸ்டி.
அதே மாதிரி சென்ட்ரல் ஜிஎஸ்டிலையும் ஒரு பகுதி வருது. அது தவிர நண்பர்களே, யாரோ விளையாட்டா மந்திரியா இருக்காரே ஒருத்தர், என்ன மந்திரி? விளையாட்டா மந்திரி உதயநிதி. அது என்ன சேக்குவாரையா? சேப்பாக்கம் சேக்குவாரையா? என்ன சேர்த்து வாடுறதோ. அவர் சொல்றார், தமிழ்நாட்டுக்கு நம்ம 29 நயா பைசாவான். நண்பர்களே, 2004 வரை டிவல்யூஷன் ஆஃப் ரெவென்யூ மத்திய அரசாங்கத்திற்கு கிடைக்குதே, உங்களுக்கு கொடுக்கிற ஸ்டேட் ஜிஎஸ்டி முள்ளும் மணம் முறியாம கொடுத்துட்றோம். ஆனா சென்டர்ஸ் ஷேர்லேருந்து டிவல்யூஷன் ஆஃப் ரெவென்யூ நீங்க ஆட்சியில் இருந்த 2004 to 14 வரை 32%. 2014 ஃபைனான்ஸ் கமிஷன் ரெக்கமெண்டேஷன் படி மாண்பு பிரதமர் மோடி அவர்கள் வந்த பிறகு டிவல்யூஷன் ஆஃப் ரெவென்யூ 42% உயர்த்தியது பாரதிய ஜனதா கட்சியின் மோடி அவர்களுடைய அரசாங்கம். சரி, சென்டருக்கு வந்த ஃபண்டிலிருந்து உங்களுக்கு டிவல்யூஷன். அது தவிர ரோடு போடுறது யார் காசுல, யாரு தோப்புனார் பணம்? மிஸ்டர் தயாநிதி மாறன். ரோடு போடுறது, ரயில்வே திட்டங்கள், தகவல் தொடர்பு ஏற்பாடுகள், போர்ட்டு, இதெல்லாம் 100% மத்திய அரசாங்கத்தோட. ஆல் நேஷனல் ஹைவேஸ் 100% மத்திய அரசாங்கத்தோட. இது தவிர இராணுவத்துக்கு போனால் யார் தோப்பனார் கொடுப்பாரியா? தயாநிதி மாறன், கவிஞர் கனிமொழி. ரொம்பலாம் பேசக்கூடாது. நீங்க பேசுறதெல்லாம் கேட்டுன்னு போறதுக்கு எல்லாரும் கள்ளக்குறிச்சி கருணாபுரத்தில் இருக்கிறவங்களா? அது குடிகாரம் பேச்சு விடிஞ்சாலே போச்சு. உங்க பேச்சு அப்படிதான் இருக்கு. அர்த்தம் இருக்கா? பார்லிமெண்ட்ல பேசக்கூடிய வார்த்தைகளா? ஆகவே நண்பர்களே, இவர்கள் நான் வரி கொடுக்கிறேன், யார் கொடுக்கிறது? இப்போ நம்ம ஹுண்டாய் நிறுவனம் இங்க இருக்கு. இப்ப பஞ்சாப்ல இருக்கிறவர் ஹுண்டாய் கார் வாங்குறார். ஜிஎஸ்டி அல்டிமேட்டா யார் பே பண்றது? ஹுண்டாய் கம்பெனி இல்ல, அல்டிமேட் கன்சியூமர். அப்படிதானே? நான் ஒன்றும் தப்பா பேசலையே. அல்டிமேட் கன்சியூமர் தான் ஜிஎஸ்டி பே பண்றார். இடையில இருக்கிற உற்பத்தியாளர் வந்து அவர் ஜிஎஸ்டி பே பண்ணியிருந்தா கூட அது அவருக்கு டாக்ஸ் திரும்ப வந்துடும். ஆக பஞ்சாப்ல இருக்கிறவர், ஹரியானால இருக்கிறவர், மகாராஷ்டிரால இருக்கிறவர் கார் வாங்கினா அவர் பே பண்றது அந்த மாநிலத்தின் பணம்னு இருக்குமா இல்லையா?
அப்போ வரி எல்லாரும் பே பண்றாங்க, இந்திய மக்கள் அனைவருமே வரி கட்டுறாங்க. உங்க ஸ்டேட் ஜிஎஸ்டியை தொடல மத்திய அரசாங்கம். ஆனா சென்டருக்கு வர்ற ஜிஎஸ்டியில உங்களுக்கு கொடுக்கலன்னு நீங்க பேசுவீங்களா? அது மத்திய சர்க்கார் திட்டங்கள் மூலமாக மாநிலங்களுக்கு தான் கொடுக்குது. நீங்க 10 வருஷத்துல மாண்புமிகு பிரதமர் மோடி அவர்களுடைய அரசாங்கம் 10,76,000 கோடி தமிழ்நாட்டுக்கு கொடுத்துருக்கு. அப்ப ரயில்வேக்கு கொடுக்கறதெல்லாம் யாரு? தேசிய நெடுஞ்சாலை போடுறது யாரு? ஆகவே இந்த அரசாங்க திராவிட முன்னேற்ற கழகமும் அதனுடைய கூட்டணி கட்சிகளும் பாராளுமன்றத்தில் பேசுறது அத்தனையும் பொய், பித்தலாட்டம், புனைச்சுருட்டு. இன்னைக்கு நம்ம தூத்துக்குடி எம்பி அந்த அம்மா சொல்றாங்க, கல்வி என்பது பொதுப்பட்டியலில் இருக்கிறதுனால இந்த அரசாங்கம் நினைக்கிறது அது எங்களோட முழு அதிகாரம்னு. மேடம், கான்ஸ்டியூஷனை படிங்க. கான்ஸ்டியூஷன்ல 3 விதமான பட்டியல் இருக்கு. State list, concurrent list, central list. State லிஸ்ட்டும் central லிஸ்ட்டும் பிரச்சனை இல்லை. மாநில அரசாங்கம் முடிவு பண்ணால் ஸ்டேட் லிஸ்ட்டில் that is final. Central list central decide பண்ணால் that is final. ஆனால் இந்த கன்கரண்ட் லிஸ்ட்டில் இருக்கிறதுல மாநில அரசும் சட்டம் இயற்றலாம், மத்திய அரசும் சட்டம் இயற்றலாம். நீங்கள் பார்த்தீங்கன்னா இதில் நம்ம சென்னை மக்களுக்கு புரியறதுக்காக சொல்கிறேன், ஜல்லிக்கட்டுக்காக ஒரு ஆர்டினன்ஸை ஸ்டேட்டை கொண்டு வர சொல்லி சொன்னோம். அப்பவும் அதுக்கு அந்த யோசனை சொன்னது யாரு? நம்ம வீர தமிழச்சி நிர்மலா சீதாராமன் தான். வேற ஒருத்தனும் வீரம் இல்லாதவன். அது ஓங்கோல் மன்னர்னு சொல்றாங்க, அது எனக்கு தெரியல. தமிழ ஆள்றதே ஓங்கோல் மன்னர் தான், தமிழர் இல்லைங்கிறாங்க. அது பா குழந்தைவேலுன்னு எம்ஜிஆர் மினிஸ்டர்ல ஒருத்தர் அமைச்சராக இருந்தார், விவசாயத்துறை அமைச்சர். அவர் புஸ்தகமே போட்டிருக்கார். சரி, அதுக்குள்ள நம்ம போக வேண்டாம், அந்த சப்ஜெக்ட் இல்லை நமக்கு இப்ப. ஆகவே நீங்க அந்த ஜல்லிக்கட்டுல சென்டர்ல கொண்டு வந்த ஆர்டினன்ஸுக்கு தடை இருந்தது சுப்ரீம் கோர்ட்ல. அமித்ஷாஜி அவர்கள் உள்துறை அமைச்சகத்தின் மூலமாக கொண்டு வர சொல்லி கொண்டு வந்த அரசாணைக்கு தடை இருந்தது. ஆனால் அரசாணைக்கு தடை இருந்தாலும் மாநில அரசு ஒரு சட்டம் கொண்டு வந்து மத்திய உள்துறை அமைச்சகம் அதுக்கு எஸ் சொல்லியாச்சுன்னா ரெண்டும் சைமல்டேனியஸாக இருக்கலாம்னு அர்த்தம். ஆனால் கான்ஸ்டியூஷன் is very clear. மாநில அரசாங்கத்தின் நிலைப்பாட்டுக்கும் மத்திய அரசின் நிலைப்பாட்டுக்கும் முரண் இருக்குமானால், in case of conflict between the position of the state and the centre, centre's decision shall prevail. ஏன்னா நம்ம சீனியர் லாயர் இங்க இருக்காரு, ஷல் போட்டா அதுக்கு அர்த்தம் என்ன தெரியும்? Centre's position shall prevail. நான் கேட்கிறேன் கனிமொழி அவர்களே, உங்களுக்கு தெரியாதா சட்டம்? படிச்சா தானே.
அந்த அம்மா சொல்கிறாங்க, நாம் வீர் சவர்க்கரை பற்றி அவர் என்ன தொடப்பக்கட்டையில் ஏறினாரா ஏணியில் ஏறினாரா? இந்த வார்த்தை பார்லிமெண்ட்ல பேசியிருக்காங்க. Nonsense, stop it, change yourself. இல்லைன்னா உங்களை மாத்துறது எப்படின்னு எங்களுக்கு தெரியும்.